நாங்கள்லாம் சூப்பராக வந்து பொங்கலெல்லாம் வச்சு செலிப்ரேஷன் வந்து முடிச்சாச்சு. நீங்களும் சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தை 1ஆம் தேதி புது வீட்டில் பால் காய்ச்சி வச்சுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். கடைசியில் பார்த்தா தேஜஸ் பொங்கலை வந்து வைக்கணும்னு சொல்லிட்டான். பாலும் காய்ச்சிட்டு பொங்கலை வச்சு புது வீட்டில் வந்து சூப்பராக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா எங்கேயாவது போகலான்னு வந்து சொல்லியிருந்தான். சரி மாலா கோயிலுக்கு வந்து போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். இங்கே பார்த்துட்டிங்கன்னா தை மாதம் பாட்டு பொங்கல் அன்றைக்கி ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த கோயிலில் மாடு வளர்த்துறவங்க ஆடு வளர்த்துறவங்கெல்லாம் வந்து பொம்மையெல்லாம் வந்து வாங்கி வச்சு சாமி வந்து கும்பிட்டு போவாங்க. நாங்களும் வந்து போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே நிறைய கடைகளெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அப்படியே ஒவ்வொரு கடையை பார்த்துட்டு வேணுங்கிறதெல்லாம் வந்து ஷாப்பிங் வந்து பண்ணி முடிச்சுட்டு ஜாலியாக ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். வர வழியில் செஞ்சேரிமலை முருகன் கோயிலையும் போய் சாமி கும்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு அங்கேயும் போயிட்டு முருகர் கோயில் வந்து 4 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணி வந்து பண்ணுவாங்க. வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ பார்த்துட்டிங்கன்னா குரங்கு வந்து வந்துச்சு. அதையும் வந்து நல்லா சாமி கும்பிட்டு ஜாலியாக வந்து பார்த்துட்டு அப்படியே ஆஞ்சநேயரையும் வந்து பார்த்தாச்சுன்னு ஒரு ஃபீலோட சூப்பராக முருகனையும் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். நீங்களாம் பொங்கல் லீவில் எங்கெங்கெல்லாம் போனீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.